எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து வீடியோ வந்து ஃபங்க்ஷன் இருந்ததுனால அதிகமாக எடுக்க முடியல. ஸோ எல்லோரும் மன்னிச்சிக்கோங்க. சிம்பிளாக கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்திருக்கேன். காலையில் வெள்ளன எழுந்திரிச்சி சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். குஸ்காவும் சிக்கன் கிரேவியும் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா சாமி கும்பிட்டுட்டு அவங்க சும்மா போகக்கூடாது, வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்திட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செய்யலை, குஸ்கா செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி பண்ணிட்டோம். கூடவே ஆனியன் ரைத்தா அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து கடையில் வந்து பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நல்லா நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல. ஸ்டார்டிங்கில் பெரிய அடுப்பு எரியலைங்க, அதனால் சின்ன அடுப்பு வந்து எரிச்சு விட்டாங்க. அப்புறம் வந்து பெரிய அடுப்பு ஸ்டார்ட் ஆகிடவும் சின்ன அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பால் பொங்கிருச்சு. எல்லாருமே சொன்னாங்க பால் பொங்குனா மட்டும் பத்தாது, பொங்கி கீழே சிந்தணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பால் பொங்கி கீழே சிந்த விட்டாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சின்ன கடைன்றதுனால நாங்கள் சிம்பிளாகவே சாமி கும்பிட்டுட்டோம். ஹோமம் வளர்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ இதுதான் என்னோடய கடையோட போர்டு. என்னோடய ஒய்ஃப் பேரை வச்சுட்டேன் கடைக்கு. இதுதான் கடையோட உள்ளோட உள்ள செட்டப்பு. சின்ன கடை தான். இது வந்து வெளியில் வைக்கிறதுக்கு ஒரு போர்டு. ஓகே, அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. நன்றி, வணக்கம்.